அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து வேல்தாரி காட்டன் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 625. இது வந்து ஃபுல்லாக வீவிங் தான். இதில் எந்த பிரிண்ட் ஒர்க்கும் கிடையாது. இதில் வந்து பார்டர் வந்து நான் ட்ரெடிஷ்னல் பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, நம்ம வீட்டில் வயசான பாட்டிலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா காட்டன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதனால நீங்கள் நம்ம வீட்டில் பாட்டி அவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். அம்மாவுக்கு கூட வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு வேண்டாம், வீட்டில் இருக்க அவங்க அம்மாவுக்கு வந்து தாராளமாக இந்த சாரீ வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இது ஸ்டார்ச் போட்டு தான் கட்டுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இருக்கும்போது ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இருக்காது, எதுவுமே இருக்காது. நார்மல் வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அவங்க கட்டிக்க முடியும். அதனால மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. வயசானவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்பவே ஈஸி. அதனால நீங்கள் தாராளமாக இந்த சாரீ வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்களுக்கு வந்துடும். சாரீ வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பார்சலை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுங்க. அப்போவே சாரியும் ஓப்பன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.